சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, iran மீது நேரடி தாக்குதல்களுக்கு அழைப்பு விடுக்கும் இஸ்ரேலின் பென்னி ஹான்ஸ், israel மீதான தாக்குதல் தொடரும் ஹவுதி சூளுரை, சிரியா மீது அமெரிக்கா அதிரடி தாக்குதல், 2 ISIS தீவிரவாதிகள் பலி, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேலின் போர் அமைச்சரவையின் முன்னாள் உறுப்பினரான பென்னி ஹான்ஸ் ஹவுதிகள் மற்றும் தெஹ்ரான் இணைந்த குழுக்களின் தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டுவர ஈரானை நேரடியாக குறிவைக்க இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுக்கிறார் என டைம்ஸ் ஆஃப் israel தெரிவித்துள்ளது. தற்போது தேசிய ஒற்றுமை கட்சி தலைவராக இருக்கும் பென்னி ஹான்ஸ் நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் தாக்குதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான தீர்வு ஈரானை தாக்குவதில் மட்டுமே உள்ளது என்று கூறினார். இன்று iran மற்றும் அதன் ஆதரவாளருக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் யுத்தத்தில் முக்கியமான திருப்பத்தை ஊக்குவிப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு உள்ளது. நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் மேற்கோள் காட்டினார். அவ்வாறு நாம் செய்ய தவறினால் இது வரலாற்றில் நாம் இழைத்த ஒரு மூலோபாய தவறாக மாறிவிடும் என israel அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலிய சட்டமன்ற உறுப்பினர்கள் போர் செலவுகளை ஈடுகட்ட $9 பில்லியன் பட்ஜெட் விவகாரத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளனர். நெசட் என்று அழைக்கப்படும் இஸ்ரேலிய பாராளுமன்றம் 2024 பட்ஜெட்டில் $9 பில்லியன் சேர்த்துள்ளதாக டைம்ஸ் ஆஃப் israel தெரிவிக்கிறது. இந்த நிதி ஒதுக்கீடானது பெரும்பாலான நிதி பாதுகாப்பு செலவினங்களுக்கு பயன்படுத்த இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வரவு செலவு திட்டம் 62 கூட்டமைப்பு உறுப்பினர்களின் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டதாகவும் அதற்கு எதிராக 52 பேர் வாக்களித்ததாகவும் அந்த வெளியீடானது தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய பாராளுமன்றம் நாட்டின் அவசரகால நிலையை அடுத்த ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதி வரை நீடிக்க வாக்களித்துள்ளது. இதற்கு 29 சட்டமன்ற உறுப்பினர்கள் தீர்மானத்திற்கு ஆதரவாகவும் 7 பேர் எதிராகவும் வாக்களித்ததாக டைம்ஸ் ஆஃப் israel தெரிவித்துள்ளது. நாட்டின் பாதுகாப்பு அமைச்சரவையின் பரிந்துரையின் பேரில் இந்த தீர்மானம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஏமனின் ஹவுதிகளை இங்கிலாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் பயங்கரவாதிகள் பட்டியலில் சேர்க்குமாறு israel தனது தூதர்களை கேட்டுக்கொள்கிறது. வெளியுறவு மந்திரி கிடியோன் சார் ஏமனின் ஹவுதி ஆயுத குழுவை பயங்கரவாத அமைப்பாக நியமிக்க ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐக்கிய ராச்சியத்தில் உள்ள நாட்டின் தூதரக பணிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார் என்று அவரது அலுவலகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. ஹவுதிகள் இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல பிராந்தியத்திற்கும் முழு உலகிற்கும் அச்சுறுத்தலாக உள்ளனர் என்று சார் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இதனால் செய்ய வேண்டிய முதல் மற்றும் மிக அடிப்படையான விடயம் அவர்களை ஒரு பயங்கரவாத அமைப்பாக நியமிப்பதாகும் என்று அவர் மேலும் கூறினார். கடந்த சனிக்கிழமை அன்று மத்திய israel மீதான மற்றொரு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலில் israel நாட்டின் வான் பாதுகாப்பு படைகள் ஏவுகணைகளை இடைமறிக்க தவறியதால் குறைந்தது 16 பேர் காயமடைந்தனர் என தெரிவித்துள்ளனர்.
அடுத்து israel மீதான தாக்குதல்களை தொடர ஹவுதி அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். ஏமனில் உள்ள ஹவுதிகளின் உள்கட்டமைப்பை அழிக்க அந்நாட்டு இராணுவத்திற்கு உத்தரவிட்டதாக நெதன்யாகு இஸ்ரேலிய சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கூறியதை அடுத்து ஹவுதிகளின் உச்ச அரசியல் கவுன்சிலின் உறுப்பினரான அல் அசாத் இந்த கருத்தை தெரிவித்தார். அதில், காசாவில் எங்கள் மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை நாங்கள் நிறுத்த மாட்டோம். புதிய மத்திய கிழக்கின் கனவுகள் அவருக்கும் இறக்குமதி செய்யப்பட்ட நிறுவனத்திற்கும் ஒரு தண்டனையை தவிர வேறில்லை என்பதை நெதன்யாகு அறிவிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் போர் நிறுத்தத்திற்கு உடன்படுமாறு இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் நோக்கில் ஹவுதிகள் israel மீது ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் செங்கடலில் உள்ள வணிக கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். அடுத்து சிரியாவில் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்களில் 2 ISIS தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. சிரியாவில் வான்வழி தாக்குதலை நடத்தியதாக அமெரிக்க ராணுவம் கூறியது. அதில் 2 இஸ்லாமிய அரசு இயக்கத்தினர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஒருவர் காயமடைந்தார். முன்னதாக சிரிய அரசு மற்றும் ரஷ்யர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதியான டேர் அஸ் யாவர் மாகாணத்தில் இஸ்லாமிய அரசு இயக்கத்தினர் ஒரு ட்ரக் ஆயுதங்களை கொண்டு சென்று கொண்டிருந்த போது அவர்கள் வான்வழி தாக்குதலுக்கு இலக்கானதாக அமெரிக்க மத்திய கட்டளை சமூக ஊடகத்தளமான எக்ஸில் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. காசாவின் சுகாதார அமைச்சகம் அதன் மருத்துவமனைகளை பாதுகாக்க உலகிற்கு அழைப்பு விடுத்துள்ளது. கடந்த சில மணி நேரங்களில் இந்தோனேஷிய மருத்துவமனை, கமால் அத்வான் மருத்துவமனை மற்றும் அல் அவுதா மருத்துவமனையை முற்றுகையிட்டு குறிவைத்து இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு காசாவில் உள்ள சுகாதார வசதிகள் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது என்று காசா சுகாதார அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் காயமடைந்தவர்கள் மற்றும் நோயாளிகளை இந்தோனேஷிய மருத்துவமனையை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்துகிறது என்று சுகாதார அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவிக்கிறது. இஸ்ரேலிய குண்டு வெடிப்பு கமால் அத்வான் மருத்துவமனையின் அனைத்து துறைகளையும் அதன் சுற்றுப்புறங்களையும் குறிவைத்து 24 மணி நேரமும் நிறுத்தாமல் தொடர்ந்து தாக்குதல் நடத்துகிறது என்று அது வலியுறுத்தியது. காசா பகுதியில் உள்ள சுகாதார அமைப்பை பாதுகாக்க அவசரமாக தலையிடுமாறு அனைத்து சர்வதேச மற்றும் ஐநா நிறுவனங்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம் என்று அமைச்சகம் கூறியது. இஸ்ரேலிய படைகள் முற்றுகையிடப்பட்ட வடக்கு காசாவில் தனித்து செயல்படும் கமல் அத்வான் மருத்துவமனை மீது தங்கள் தாக்குதல்களை தொடர்கின்றன. அங்கு ரிமோட் கண்ட்ரோல் வாகனங்களை வெடிக்கச் செய்து குறைந்தது 20 நோயாளிகள் மற்றும் மருத்துவ ஊழியர்களை காயப்படுத்தியது. மத்திய டெய்ர் எல் பாலாவில் இஸ்ரேலிய படைகள் பட்டினியால் வாடும் பலஸ்தீனியர்களுக்கு உதவிகளை எடுத்துச் சென்ற வாகன தொடரணியின் மீது ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியது. இதில் பாதுகாப்பு காவலர்கள் இறந்துள்ளனர். கமல் அத்வானில் இருந்து அருகிலுள்ள அல் அவுதா மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் வடக்கு காசாவின் எலும்பியல் மருத்துவரான டாக்டர் சஜித் ஜூதேவை இஸ்ரேலிய படைகள் கொன்றன. அதே நாளில் கமல் அத்வானுக்கு பயணம் செய்த ஒரு செவிலியர் கொல்லப்பட்டார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பலஸ்தீன அகதிகளுக்கான UN நிறுவனம் தெற்கு காசாவின் ஹான் யூனிஸில் ஆயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த மக்கள் மணிக்கணக்கில் உணவுக்காக வரிசையில் நிற்கிறார்கள் என்று கூறுகிறது. காசாவில் பொருட்கள் மிகவும் பற்றாக்குறையாக இருப்பதால் அவர்களில் பலர் வெறுங்கையுடன் செல்கின்றனர் என்று UNRWA எக்ஸில் கூறியது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.